ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றினா ஒரு பயங்கரமான விஷயம் வந்துட்டு வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா, நேற்று வந்துட்டு நம்ம Bigg Boss dance marathon அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம ஹவுஸ்மேட்ஸ்க்கெலாம் கொடுத்தாங்க. எல்லாருமே அதை சூப்பராக எடுத்து மாசாக எடுத்து பண்ணாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க எடுக்கிற கதாபாத்திரங்கள் எல்லாருமே வெளியில் வந்துட்டு எல்லாமே வெளியில் வந்துட்டு கொடிகட்டு பறந்தவங்களோட கதாபாத்திரங்கள். ஸோ அந்த கதாபாத்திரத்தை அசிங்கப்படுத்தாமல் அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவங்க கொடுக்க வேண்டிய விஷயங்கள் Bigg Boss already சொன்ன விஷயங்கள் அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க, ஒரு சிலர் தவிர. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாயா பண்ண ஒரு கேவலமான விஷயம் இப்போ வந்து பயங்கர ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதேமாதிரி Poornima பண்ண விஷயங்களும் பயங்கர சர்ச்சையாக தான் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே வந்து கமலஹாசன் அவர்கள் தக்க பதிலடி கொடுக்கணும், வச்சு செய்யணும் அப்படின்றது நம்மளோட கருத்து. ஏன் அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய வேஷத்தை வந்து நம்ம தினேஷ் போட்டிருந்தாரு. ஆனால் அவங்க வேஷத்தை போட்டதுக்கப்புறமா டோராவின் பயணங்கள் சொல்லிட்டு அந்த வேஷத்தை வந்து அவங்க கலாச்சாங்க. அதே மாதிரி இங்கே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மாயா வந்துட்டு மாயாவுக்கு வந்து ஜீன்ஸ் படத்தில் வர ஐஸ்வர்யா ராய் அவங்களுடைய கேரக்டர் தான் கொடுத்தாங்க. இந்த கேரக்டரை இதுக்கு முன்னாடி எல்லா சீசன்லேயும் வந்துட்டு நிறைய பேர் செம்ம மாசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு உலக அழகி, இந்தியாவோட உலக அழகி அப்படின்ற ஒரு பட்டம் வாங்கின அவங்களுடைய கேரக்டரை எடுத்து மாயா இவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பண்ணுவாங்கன்னு யாருமே நினச்சி பார்க்கல. பிக் பாஸுமே கண்டிப்பாக வந்து செம்ம டென்ஷன் ஆகிருப்பார். அதெல்லாம் வச்சு தான் சேர்த்து தான் நேற்று வந்து வெளுத்து வாங்கினாரோ என்னவோ. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் கண்டிப்பாக இந்த விஷயங்களை வந்து தட்டி கேட்கணும் அப்படி தான் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஏன்னா வெளியில் அவ்வளோ பெரிய மக்கள் சப்போர்ட், மக்கள் ஆதரவு இருக்கிற இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை வந்துட்டு இவங்க கேரக்டரை எடுத்து பண்ணும்போது இவங்களாம் ஒன்றுமே கிடையாது அவங்க முன்னாடி. இவங்களாம் இப்போ தான் வளர்ந்து வராங்க அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அதை பண்ணாங்கன்னா தான் அது கரெக்டு. அதை விட்டுட்டு லூசுத்தனமாக இந்த மாதிரி மாயா பண்ண விஷயங்கள் பயங்கரமான கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் வந்துட்டு மாயா பண்ண விஷயங்களை வந்துட்டு எல்லாரும் கலாச்சி தள்ளிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த 1 hour எபிசோடில் மாயாவோட பர்ஃபார்மன்ஸை சுத்தமாக காமிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி கருத்துக்களும் தெரிவிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நேற்று மாயாவோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்களா? வேணும்னுவே அந்த கேரக்டர் கேவலப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஆடும்போது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அப்படியே கிளாசிக்கல் தெரிஞ்ச மாதிரி சீனை போட்டாங்க. ஆனால் மொக்கையானாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தலையில் போட்ட பூவை தூக்கி விசிறடிச்சாங்க, கண்ணாடி தூக்கி விசிறடிச்சாங்க. அதுக்கப்புறம் வலிப்பு வந்த மாதிரி ஆடுறாங்க. அந்த கேரக்டரை கேவலம் எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய பேர் உள்ள ஹவுஸ்மேட்ஸே செம்ம காண்டாக இருந்தாங்க. குறிப்பாக Vichithra அவங்களாம் பயங்கர டென்ஷனாக இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாயாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.